மைக்ரோபிளாஸ்டிக் என்றால் என்ன? மைக்ரோபிளாஸ்டிக்ஸ் என்பது பிளாஸ்டிக் பொருட்கள், குப்பைகள், பாட்டில்கள், சிறு துண்டுகளாக உடைந்தவைகள். இவை மிகவும் சிறியதாய் இருப்பதால் நாம் பார்க்க முடியாது, ஆனால் இவை எங்கும் இருக்கிறது. இது எப்படி உடலுக்குள் செல்கிறது? சாப்பாட்டின் மூலம், கடல் உணவுகள், கடலில் பிளாஸ்டிக் கழிவுகள் மைக்ரோபிளாஸ்டிக்ஸாக மாறி மீன்கள் மற்றும் ஷெல்பிஷ் உடலுக்குள் செல்லும். நாம் அவற்றை சாப்பிடும்போது மைக்ரோபிளாஸ்டிக்ஸும் நம்முடைய உடலுக்குள் சேருகிறது. தண்ணீரின் மூலம் சில குடிநீர் மற்றும் பிற பானங்களில் மைக்ரோபிளாஸ்டிக் துகள்கள் இருக்கலாம். காற்றின் மூலம் மாசு அதிகமான பகுதிகளில் இருக்கும் பிளாஸ்டிக் துகள்களை நாம் மூச்சுவிடும் போது உடலுக்குள் வாங்கிக் கொள்கிறோம். மைக்ரோபிளாஸ்டிக் நம்மை எப்படி பாதிக்கிறது? உடல் பகுதியில் எரிச்சலை ஏற்படுத்தும். இது வயிற்று அல்லது நுரையீரல் போன்ற உடல் திசுக்களுக்கு பாதிப்பை உண்டாக்கும். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பாதிக்கிறது. நோய்களை எதிர்கொள்வதற்கான உடலின் சக்தியை பாதிக்கலாம். நச்சு ரசாயனங்கள் கொண்டிருக்கிறது. மைக்ரோபிளாஸ்டிக்ஸ் நச்சுகளை உடலுக்குள் சேர்க்கவும் மற்றும் சிக்கல்களை உருவாக்கவும் செய்யலாம். சுருக்கமாக, மைக்ரோபிளாஸ்டிக்ஸ் நம்முடைய சாப்பாடு, குடிநீர் மற்றும் மூச்சு மூலமாக உடலுக்குள் நுழைந்து நம்மை நீண்ட காலத்திற்கு பாதிக்கக்கூடும்.